தம்பி உமர் அகமது, பிச்சைக்காரன் தட்டில் பிடுங்கி தின்றவன்ட்ட போய் ஒரு உதவியை நீ கேட்டாய் பாரு, நாலு ஃபேன் வாங்கித்தாங்க நானா, அல்லாவுக்காக இதை செய்யுங்க நானாண்டு போய் கேட்டாய் பாரு, அது ஒன்று தவறு தான். அதனால தான் நீ பிச்சை கேட்டதாக சொல்கிறான். அது மட்டுமா சொல்கிறான், உன்னுடைய தாய் இவனுக்கு என்ன பாவம் பண்ணா, உன்னுடைய தங்கை இவனுக்கு என்ன பாவம் பண்ணா, இப்படியான தேவையில்லாத கேவலம் கெட்ட கதைகளை இவன் உங்களுக்கு சொல்கிறான் தானே, நீங்கள் அதை பொருட்படுத்தவான. ஒரு கஞ்சாவிலையும் ஐஸ்லையும் குடிபோதையிலையும் இருந்து கொண்டு மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த மதம் பிடிச்ச ஒத்தன்ட்ட போய் நீங்கள் உதவி கேட்டீங்கன்னா இதுவும் சொல்லுவான், இதுக்கு அப்பாலையும் சொல்லுவான். அதனால் நீங்கள் கேட்டது தப்பு தான் தம்பி. அதை அப்படியே நீங்கள் அல்லா இடத்துல விட்டுருங்க, இவனை அல்லாஹ் பார்த்து கொள்வான். இவனை பாதுகாக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குதே, அதுவும் இவனை போல கொள்ளக்காரன், இவனை போல ஒரு களவாணின்றதை மக்கள் வெகு விரைவில் அறிஞ்சு கொள்வாங்க. Kind speech and forgiveness are better than the charityன்னு சொல்லி எங்களுடைய குர்ஆன் சொல்லுது. அல்லாஹ் தாலா குர்ஆனில் அழகான முறையில் பேசுகிறது, அழகான க கண்ணியமாக கனிவாக இரக்கமாக பேசுகிறத பற்றியும் மன்னிக்கிறத பற்றியும் சொல்லுது எங்களுடைய மார்க்கம். சதக்கான்ற பேரில் வௌத்தையும் வாயும் நிறைச்சி கொண்டிருக்கக்கூடிய இவனுக்கு இந்த சின்ன தம்பி செஞ்சது தவறாக இருந்தாலும் அவனை மன்னித்து கனிவான வார்த்தையில் அவன் பேசியிருந்தால் அவன் ஒரு மத்ரஸாவையோ மற்ற மற்ற மக்களுக்கோ உதவ அவன் தகுதியானவன் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும். ஆனால் இவன் செய்திருப்பதை நீங்களே பாருங்கள். இவனை பார்த்தால் காரி துப்பதான் நினைக்கும். அப்படி கேவலமான ஒரு பேச்சு. இந்த Ashif aslam மாதிரி ஆக்களுக்கு காசு பணங்களை கொடுத்து அடுத்தவனுக்கு உதவ புரோக்கராக செயல்படுத்தக்கூடிய எரும மாட்டு சோனிகளை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய பணங்கள் எல்லாம் கஞ்சாவையும் ஐசையும் அடித்து நீங்கள் யாருக்கு உதவ சொல்லி பணங்களை அனுப்புகிறீங்களோ அவர்களை இந்த மாதிரி கேவலமாக நடத்துறதுக்கு தான் பயன்படுகிறது என்பதை மறந்துடாதீங்க. உங்களுக்கு எல்லா இடத்துல எந்த ஜவாபும் இல்லை. எனவே உங்களுடைய சொந்தக்காரங்களை அனுப்பி செய்யுங்க. உங்களுடைய கூட பிறந்த சகோதரங்களை கொடுத்து அவங்களுடைய அவங்கள நம்புங்க. உங்களுடைய சொந்த தாய் தகப்பனை நம்புங்க. அவங்களோட கையால் சதக்காக்களை செய்யுங்க. உங்களுடைய ஊரில் செய்யுங்க. உங்களுடைய பக்கத்து வீட்டானுக்கு செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பனுக்கு செய்யுங்க. இந்த மாதிரி மொல்ல மாறி முடிச்சவிக்கிகளுக்கு பணம் காசுகளை கொடுத்து கஞ்சாவையும் ஐசையும் அடித்து கொண்டு உதவி கேட்குறவன் யார், பிச்சைக்காரன் யாருன்னு கூட வித்தியாசம் தெரியாமல் அந்த போதையில் உளரக்கூடியவன்களுக்கு பணங்களை அனுப்பி நாளைக்கு மறுமையில் வெறும் கையோட போய் எல்லா இடத்துல நின்றாதீங்க. முட்டாள்களாக செயல்படாதீங்க. சிந்திச்சு செயல்படுங்க.
பிச்சைக்கார நாய் உண்டு. நாய்மா ஈஸ்டர்ன் பக்கமாக கிட்ட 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 விற்பான். ஸ்ரீ ஜெயவர்தனபுர யூனிவர்சிட்டியில் படிக்கிறான். ஃபேன் கேட்டான், அதெல்லாம் உண்மை. நான் ஃபேன் தாரேன்னு சொன்னேன், எல்லாம் உண்மை. ஆனால் இவன் பிச்சைக்காரன் உண்டு, பெரிய பிச்சைக்காரன். ஃபேனை கேட்டு ஃபேனையும் கொடுக்கணும். இவருக்கு ஒரு ஃபோட்டோ தரையில, வீடியோ தரையில.
தாரேன்னு சொல்லிட்டு கொடுக்கல. எனக்கு எவன் ஃபேன் தந்தாலும் நான் வீடியோ போடுவேனே. இவனெல்லாம் தடமாறினதுக்கெல்லாம் ஒன்றும் ஒன்று நடக்க போறது இல்லை. இவெல்லாம் பைத்தியக்காரன். என்ன இவனே பிச்சை. எனக்கிட்ட Ashif aslam கிட்ட கேட்குறேன் பிச்சை. அதுல வேற அவரோட ஆடம்பரம். Ashif aslam இவரோட ஃபேனை களவு எடுத்துட்டாராம். ஓ, இவரோட உம்மா வந்து கடைசியா எங்களோட வீட்டுக்கு தான் எங்களோட வாப்பாவோட வந்துட்டு போனாங்க. அந்த டைம்ல இவரோட உம்மா என்னைய எங்களோட உம்மா வாப்பாவோட இருந்து போன டைம் ஃபேனை கொடுத்துட்டு போனாங்க. நான் ஃபேனை வச்சுட்டேன். பிச்சை வேச புள்ள படிக்கிறதே யூனிவர்சிட்டியில படிச்சு கொண்டு அதுல வேற மத்தவன்ட்ட பிச்சை கேட்குறேன். கே பிச்சையெல்லாம் கேட்டு போதாததுக்கு அதுல வேற தெனாவெட்ட பார்க்கணும். Ashif aslam இவரோட ஃபேனை களவு எடுத்துட்டாரா. ஓ, இவரோட வீட்டுக்கு போனார் Ashif aslam. பேட்டியோட தங்கச்சியோட இங்க போல வீட்டுல உள்ள ஃபேனை கழட்டிட்டு வந்துட்டாரு. பிச்சை வேச புள்ள இது. இது இப்ப ஒருத்தர் இதோண்டி இருக்குதுனா நான் யார்கிட்ட எடுத்து கொடுக்குறேன், கொடுப்பேன், எனக்கு விருப்பமா இருந்தா கொடுக்க மாட்டேன். அடே நீ கேக்குறதே பிச்சையேடா. எனக்கிட்ட வந்து அதுல வேற உனக்கு தெனா வெட்டா? எப்படி பிச்சை வேச புள்ள இதெல்லாம். என்னோட பேர் உமர் அகமடா, உமர் அகமது ஸ்ரீ ஜெயவர்தனபுரம் யூனிவர்சிட்டியில எப்படியெல்லாம் பிச்சை கேட்டான் தெரியுமா? எங்களுக்கு படுக்க ஒன்றும் இல்லை நானா, நாங்க நாலு பேர் நானா, சுத்தி வர ஒரு ஃபேன் நானா சுத்துது, எங்களுக்கு ஒன்றுமே இல்லை நானா. இவனுக்கு துன்னோ துவா நொதுன்னோ பதுவா கொடுத்தா என்ன தெரியுமா சொல்லுவான்? மாஷா அல்லா Ashif aslam ஆஜியார் நல்ல மனுஷன் அவர் மாஷா அல்லாண்டுவாங்க. குடுக்காட்டி கல்ல. எப்படி பிச்சை? நாங்களே இன்னொருத்தண்டேது பிச்சை எடுத்து கொடுக்கு, அதுல இது வேற ஒரு பிச்சை. இந்த பிச்சை பிச்சையை கேட்டுட்டு அதுல வேற ஒரு பெரிய பேச்சு இவர்கிட்ட.